வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Arasuppani IAS Academy லேருந்து நான் உங்கள் ராஜபாண்டி. இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஐரோப்பியர்கள் வருகை. ஐரோப்பியர்கள் வருகை வந்து பார்த்தீங்கன்னா MODERN HISTORY யில ஃபர்ஸ்ட் டாபிக், அதாவது நவீன கால வரலாறுல முதல் டாபிக். ஐரோப்பியர்கள் வருகையிலேருந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா TNPSC யா இருக்கட்டும், RRB யா இருக்கட்டும், SSC யா இருக்கட்டும், எதெல்லாம் எக்ஸாம்லேயும் கம்பல்சரி ஒரு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதனால நீங்க என்ன பண்ணலாம், ஐரோப்பியர்கள் வருகையை நம்பி படிக்கலாம். ஸோ இந்த டாபிக்ல இருந்து கம்பல்சரி கொஸ்டின் இருக்கும். ஸோ ஐரோப்பியர்கள் வருகை அப்படின்னா என்னன்னா, ஐரோப்பா அப்படின்ற இந்த ஐரோப்பா காண்டினென்ட்ல இருந்து இந்தியாவுக்கு வணிகம் செய்யக்கூடிய வரவங்க தான் யாரு அப்படின்னா இந்த நபர்கள். இவங்களை தான் நம்ம என்ன ஐரோப்பியர்னு சொல்றோம். ஸோ ஐரோப்பா காண்டினென்ட்ல இருந்து இந்தியாவுக்கு வந்தவங்க தான் ஐரோப்பியர்கள். அதனால ஐரோப்பியர்கள் வருகைன்னு சொல்றோம். இந்த ஐரோப்பியர்கள் வருகை அந்த டாபிக் போறதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி யாருமே இந்தியாவுக்கு வணிகம் செய்ய வரலையான்னு சொல்லி பார்த்தோம்னா வந்தாங்க. எதன் வழியா வந்தாங்க அப்படின்னா, இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐரோப்பால இருந்து அப்படியே இந்த வழியா துருக்கி வழியா பயணம் பண்ணி நில வழியில அப்படியே ஆப்கானிஸ்தான், ஈரான், ஈராக், பாகிஸ்தான் அப்படியே வந்து என்ன பண்ணாங்கன்னா இந்தியாவுக்கு வந்தாங்க. இந்த நில வழியில பயணம் பண்ணி இந்தியாவுக்கு வந்திருந்தாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இதுல துருக்கி, இந்த துருக்கி அப்படின்ற நாடை வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல கான்ஸ்டான்டினோபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு. அதை வந்து ஓட்டோமேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசர், ஓட்டோமேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேரரசர் என்ன பண்ணுவார்னா 1453ல இந்த கான்ஸ்டான்டினோபிளை கைப்பற்றிடுவார். அவர் கைப்பற்றினால என்ன ஆயிரும் அப்படின்னா, இங்க இங்க இந்த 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 இடம் இருக்கு இல்லையா, இந்த இடம் வந்து ஸ்பெயின். இந்த ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவங்க மட்டும் இது வழி போனோம் அப்படின்னா இலவசமா பயணம் பண்ணிக்கலாம்னோ, மீதி இருக்க ஐரோப்பிய நாட்டினர் இது வழி போனோம் அப்படின்னா அவங்க கொண்டு வர பொருட்கள்ல 50% என்ன பண்ணணும் அப்படின்னா வரியா கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்கா, இந்த துருக்கியை சேர்ந்த மன்னர் சொல்றார். அப்போ நம்ம கொண்டு வர பொருட்கள் 50% வரியை கட்டிட்டு நம்ம போனோம் அப்படின்னா சாத்தியம் இல்லையா? அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா புதிய கடல் வழியை கண்டுபிடிக்கும் முயற்சியில இந்த ஐரோப்பிய நாடுகள் இறங்குறாங்க. இதுல முதன் முதல்ல இறங்கக்கூடிய நாடு வந்து போர்ச்சுகல். சரியா? சோ இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம 5 நாடுகளை பத்தி பாத்திரலாம். 5 நாடுகள்ல முதல்ல இந்தியாவுக்கு வந்தவர் யாருன்னா இந்த போர்ச்சுகல். போர்ச்சுகல் அப்படின்றது இங்க மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்காங்க. அந்த கிரீன் கலர்ல இருக்கு இல்லையா, இதான் போர்ச்சுகல் அப்படின்ற நாடு. ரெண்டாவது இந்தியாவுக்கு வந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா டச்சுக்காரர்கள். இங்க நெதர்லாந்துன்னு கொடுத்துருக்கலையா, அவங்க தான் டச்சுக்காரர்கள், நெதர்லாந்துல இருந்து வந்தவங்க. மூணாவது இந்தியாவுக்கு வந்தவங்க யாரு அப்படின்னா இங்கிலாந்தை சேர்ந்த ஆங்கிலேயர்கள் அல்லது பிரிட்டிஷ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நாலாவதுக்கு இந்தியாவுக்கு வந்தவங்க வந்து டென்மார்க்கை சேர்ந்தவர்கள். இங்க கொடுத்துருக்காங்க டென்மார்க் நாலாவதுல இருந்தவங்க. அஞ்சாவது இந்தியாவுக்கு வந்தவங்க இங்க இருக்கக்கூடிய பிரான்ஸ், பிரெஞ்சுக்காரர்கள் சொல்லுவோம். சரியா? சோ போர்ச்சுகீசியர்கள் எந்த நாட்டுல இருந்து வந்தாங்கன்னா போர்ச்சுகல். டச்சுக்காரர்கள் எந்த நாட்டுல இருந்து வந்தாங்கன்னா நெதர்லாந்து. ஆங்கிலேயர்கள் எந்த நாட்டுல இருந்து வந்தாங்கன்னா இங்கிலாந்து. டேனியர்கள் எந்த நாட்டுல இருந்து வந்தாங்கன்னா டென்மார்க்கு. பிரெஞ்சுக்காரர்கள் எங்க இருந்து வந்தாங்கன்னா பிரான்ஸ். இது வந்து எந்தெந்த நாடுன்ற கொஸ்டின் கேட்பாங்க. இது இல்லாம நம்ம ஒரு சீக்வன்ஸ் கொஸ்டின் மட்டும் ஒண்ணு சொல்றேன், அது மட்டும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இவங்க ஆர்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் போர்ச்சுகீசியர்கள், ரெண்டாவது டச்சுக்காரர்கள், மூணாவது பிரிட்டிஷ் ஆங்கிலேயர்கள், நாலாவது டேனியர்கள், அஞ்சாவது பிரெஞ்சுக்காரர்கள். வந்த கால வரிசைப்படி ஆண்டு கேட்கிறாங்க அப்படின்னா போர்ச்சுகீசியர்கள் வந்த ஆண்டு 1498. அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு வந்தவங்க யாருன்னா டச்சுக்காரர்கள். டச்சுக்காரர்கள் எந்த நாட்டுல இருந்து வந்தாங்க? நெதர்லாந்துல இருந்து வந்தாங்க. இவங்க வந்தது 1602. மூணாவது பிரிட்டிஷ் ஆங்கிலேயர்கள் எந்த நாட்டுல இருந்து வந்தாங்க அப்படின்னா இங்கிலாந்து. இவங்க வந்தது 1608. சரிங்களா? அடுத்து மூணாவது வந்தவங்க, சாரி நாலாவது வந்தவங்க டேனியர்கள். டென்மார்க் அப்படின்ற நாட்டுல இருந்து வந்தாங்க. 1620ல இந்தியாவுக்கு வந்தாங்க. நாலாவது இந்தியாவுக்கு வந்தவங்க பிரெஞ்சுக்காரர்கள். 1664ல இந்தியாவுக்கு வந்தாங்க. இது வருகை புரிந்த ஆண்டுகள்ல கேட்பாங்க. இந்தியாவிற்கு வருகை தந்த முதல் ஐரோப்பியர்கள் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா, இந்தியாவுக்கு வருகை தந்த முதல் ஐரோப்பியர் யாருன்னா போர்ச்சுகல். சரியா? போர்ச்சுகீஸ் எல்லாம் இந்தியாவுக்கு வருகை தந்த முதல் ஐரோப்பியர். இந்தியாவுக்கு வருகை தந்த கடைசி ஐரோப்பியர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா பிரெஞ்சுக்காரர்கள். இந்தியாவுக்கு வருகை தந்த கடைசி ஐரோப்பியர் யாருன்னு கேட்பாங்க, பிரெஞ்சுக்காரர்கள். சரியா? இது ரெண்டு கொஸ்டின் ரொம்ப முக்கியம். இது இல்லாம இதுலயே என்ன பண்ணலாம்னா வெளியே போன ஆண்டு நோட் பண்ணிக்கலாம். இந்தியா விட்டு முதலில் வெளியே போனவர்கள் யாரு அப்படின்னா டேனியர்கள், சாரி டச்சுக்காரர்கள். டச்சுக்காரர்கள் வந்து 1795ல இந்தியாவுடைய மொத்த பகுதியிலையும் ஆங்கிலேயர்கிட்ட வித்துட்டு இந்தோனேசியா சைட்ல அவங்க போயிருவாங்க. சரியா? ரெண்டாவது இந்தியா விட்டு வெளியே போனவங்க பாத்தீங்கன்னா டென்மார்க். டென்மார்க் வந்து 1845ல அவங்களுடைய மொத்த பகுதியும் இவங்களும் ஆங்கிலேயர்கிட்ட வித்துட்டு இந்தோனேசியா, அதாவது ஸ்பைசஸ் ஐலாண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அங்க வந்து என்ன சொல்றது, நறுமண பொருட்கள் கிடைக்கக்கூடிய இடங்கள், அங்க வந்து என்ன பண்றாங்கன்னா இவங்க அங்க போயிருவாங்க. அடுத்து மூணாவது இந்தியா விட்டு போனவங்க பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ். 1947 இந்தியா நமக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, இந்தியா விட்டு வெளியே போயிருவாங்க. பிரிட்டிஷ் கிட்ட இருந்தா நம்ம சுதந்திரம் வாங்குவோம். நாலாவது இந்தியா விட்டு வெளியே போனவங்க யாரு அப்படின்னா பிரெஞ்சுக்காரங்க. 1954ல பிரெஞ்சு பகுதியான பாண்டிச்சேரி, காரைக்கால், மாஹி, யானம் அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்தியர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க இந்தியா விட்டு போவாங்க. அஞ்சாவதா இந்தியா விட்டு வெளியே போனவங்க யாரு அப்படின்னா போர்ச்சுகல், 1961. சரியா? அப்ப போர்ச்சுகல் தான் கடைசியா இந்தியாவை வந்து இந்தியால அவங்க பகுதி கோவா, டையோன் டாமன், தாத்ரா நாகர்கோவில் அந்த பகுதியெல்லாம் இந்தியர்கிட்ட ஒப்படைச்சிட்டு இந்தியா விட்டு வெளியே போவாங்க. சரியா? அப்ப இந்தியாவுக்கு வருகை தந்த முதல் ஐரோப்பியர் யாருன்னு கேட்டாங்கன்னா போர்ச்சுகீசியர்கள். இந்தியாவுக்கு வருகை தந்த கடைசி ஐரோப்பியர் யாருன்னு கேட்டாங்கன்னா பிரெஞ்சுக்காரர்கள். இந்தியா விட்டு வெளியே போன முதல் ஐரோப்பியர் யாரு அப்படின்னா டச்சுக்காரர்கள். இந்தியா விட்டு கடைசியா போன ஐரோப்பியர் யாருன்னு கேட்டாலும் போர்ச்சுகீசியர்கள் தான். சரியா? போர்ச்சுகல் வந்து இந்தியாவுக்கு முதல் வருகை தந்த ஐரோப்பியர், இந்தியா விட்டு கடைசியா போன ஐரோப்பியர் யாரு அப்படின்னு கேட்டாலும் போர்ச்சுகீசியர்கள் தான். இப்ப நம்ம என்ன பண்ணலாம், டாபிக் உள்ள போலாம். ஃபர்ஸ்ட் இப்ப இவங்கெல்லாம் எங்க இருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம், எந்தெந்த நாடுன்னு சொல்லி பார்த்தோம். இப்ப இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னா எவிடன்ஸ் தேவை. சரியா? சான்றுகள் தேவை. ரெண்டு விதமான சான்றுகள் இருக்கு. ஒண்ணு வந்து எழுதப்பட்ட ஆதாரங்கள், இன்னொன்னு பயன்பாட்டு பொருள் ஆதாரங்கள் சொல்லுவோம். எழுதப்பட்ட ஆதாரங்கள் அப்படின்றது அந்த வெளிநாட்டு பயணிகளுடைய குறிப்புகள் இருக்கும் இல்லையா? இப்ப எக்ஸாம்பிளுக்கு மார்க்கோ போலோ அப்படின்ற வெளிநாட்டு பயணி வந்து இந்தியாவுக்கு வந்திருப்பாரு, அவருடைய குறிப்புகள் இருக்கும். அந்த குறிப்புகள் இருந்து அவரை பத்தி அவங்கள பத்தி தெரிஞ்சுக்குவோம். இதே மாதிரி இந்தியால ஆனந்தரங்கன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா பிரெஞ்சு அரசாங்கத்துல துபாஸ், அதாவது மொழிபெயர்ப்பாளர் வேலை பார்த்திருப்பார். 1736ல இருந்து 1760 இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரெஞ்சுலோட மொழிபெயர்ப்பாளர் ஆனந்தரங்கன் வேலை செஞ்சதுனால அவரு டைரி எழுதுறதுல பழக்கம் இருக்கும். டைரியை தான் நம்ம நாட்குறிப்புகள் சொல்றோம். அந்த டைரி எழுதுற பழக்கத்துல இருக்கிறதுனால அவரு அந்த குறிப்புகள் எல்லாத்தையும் என்ன பண்ணா அவர் டைரியில எழுதி வச்சிருப்பாரு. அதனால இந்த எவிடன்ஸ் கிடைக்கிறதுக்கு முக்கியமான ஒரு ஆடா யாரை நம்ம பாக்குறோம்னா ஆனந்தரங்கன் பாக்குறோம். அவருடைய நாட்குறிப்புல இருந்து இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். இது இல்லாம எழுதப்பட்ட ஆவணங்கள் சொல்லி பார்க்கும்போது இங்க வந்து அரசாங்கம், வணிக நிறுவனங்கள் எல்லாமே இருந்ததுனால வணிகத்திற்கு பொருட்கள் கொடுக்கறதுக்கோ வாங்குறதுக்கோ பில்லோ அந்த மாதிரியான முறைகள் பயன்படுத்திட்டு இருப்பாங்க. அல்லது குறிப்புகள் ஆவணங்கள் எடுத்து பதிவு பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஆவணங்கள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நம்ம என்ன பண்றோம்னா இந்த எழுதப்பட்ட ஆவணங்கள் சொல்றோம். இந்த எழுதப்பட்ட ஆவணங்கள் எல்லாத்தையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு இடம் தான் ஆவண காப்பகம் சொல்றோம். அப்படி இருக்கக்கூடிய ஆவண காப்பகத்துல மிகப்பெரிய ஆவண காப்பகம் இந்திய தேசிய ஆவண காப்பகம் சொல்லுவோம். அது வந்து எங்க இருக்குன்னா நியூ டெல்லியில இருக்கு. ஸோ அந்த கண்டென்ட் எல்லாம் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஐரோப்பியர்கள் வருகை இந்த டாபிக் உள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐரோப்பிய வருகையில ஃபர்ஸ்ட் நவீன இந்திய ஆதாரங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்தியாவுக்கு வந்தவங்க முதல்ல இவங்களை வந்தவங்களை பத்தி பாக்குறோம் அப்படின்னா ஆதாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல், சமூகம், பொருளாதாரம், கலாச்சாரம் இந்த முன்னேற்றத்தை பத்தி நமக்கு தெரிஞ்சுக்க உதவுற சான்றுகளை தான் நம்ம என்ன சொல்றோம், ஆதாரங்கள் சொல்றோம். இந்தியாவுக்கு வந்தவங்க வந்து போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், டேனியர்கள், ஆங்கிலேயர்கள், 5 நாட்டை சேர்ந்தவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு வந்தாங்க. இப்படி இந்தியாவுக்கு வந்த 5 நாட்டை சேர்ந்தவர்களுடைய அந்த குறிப்புகள் எங்க இருந்ததெல்லாம் இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்க அலுவலக செயல்பாட்டுல பதிவு பண்ண அந்த குறிப்புகளும் அவங்க அரசாங்க பதிவேடுகள்ல இருந்த குறிப்புகள்லயும் என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்க பதிவு பண்ணி வச்சிருப்பாங்க, பராமரிச்சு வச்சிருந்தாங்க. அந்த பதிவுகள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது இல்லாம இவங்களோட இது கொடுத்திருக்காங்க, லிஸ்பன், கோவா, பாண்டிச்சேரி, சென்னை இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய ஆவண காப்பகங்கள்ல வந்து என்ன பண்ணாங்கன்னா இவங்களுடைய தகவல் எல்லாத்தையும் என்ன பண்ணா சேமிச்சு வச்சிருந்தாங்க. அந்த தகவல்ல இருந்து என்ன பண்றோம், இவங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து இப்ப சான்றுகள் வகைகள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா இரண்டு விதமான சான்றுகள் இருக்கு. ஒண்ணு வந்து பயன்பாட்டு பொருள் ஆதாரங்கள், இன்னொன்னு வந்து எழுதப்பட்ட சான்றுகள். சரியா? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து எழுதப்பட்ட சான்றுகள், ரெண்டாவது வந்து பயன்பாட்டு பொருள் ஆதாரங்கள். எழுதப்பட்ட சான்றுகள் அப்படின்னு சொல்லி பாக்குறோம் அப்படின்னா அவங்க காலத்துல குறிப்புகள்ல அவங்க எழுதி வச்சிருக்கும் போது இயந்திரங்கள்ல பிரிண்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணதான் எழுதப்பட்ட சான்றுகள் சொல்றோம். இப்ப அப்படி பார்த்தோம்னா வெளிநாட்டு பயணிகளோட குறிப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இங்க மார்க்கோ போலோடைய வெளிநாட்டு பயணி குறிப்பும் ரொம்ப முக்கியமா இந்த அனந்தரங்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய இவருடைய குறிப்பு. இவர் அனந்தரங்கன் குறிப்பு ஆல்ரெடி நான் சொன்னேன். இவர் எங்க வேலை பார்த்தாரு அப்படின்னா 1736ல இருந்து 1760 இந்த காலகட்டம் வரையில பாத்தீங்கன்னா பிரெஞ்சு அரசாங்கத்தோடைய பாண்டிச்சேரி அதோடைய பிரெஞ்சு அரசாங்கத்தோடைய வர்த்தகத்துல மொழிபெயர்ப்பாளரா, அதாவது துபாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மொழிபெயர்ப்பாளரா வேலை பார்த்திருப்பாரு. அப்படி வேலை பார்க்கும்போது இவருடைய பதிவுகள்ல இருந்து இவர் அன்னைக்கு அப்போ வந்து என்ன பண்ணா நாட்குறிப்பு எழுதக்கூடிய பழக்கம் இருக்கும். அந்த நாட்குறிப்புல இருந்து பதிவுகள் எடுத்திருப்பாங்க. அந்த குறிப்புகள் என்ன பண்ணும்னா அந்த காலகட்டத்தை பத்தி நமக்கு சொல்லக்கூடிய முக்கியமான குறிப்புகளா இருக்கும். சரியா? அதை பத்தியே தான் இங்க சொல்லியிருக்காங்க.
இதுல இவருடைய பதிவுகள் ரொம்ப முக்கியமானதா இருக்கும். இது மட்டும் இல்லாம வேற என்ன இது உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு எவிடன்ஸா இருந்துச்சு அப்படின்னா அந்த அப்போ எழுதப்பட்ட இலக்கியங்கள், பயண குறிப்புகள், நாட்குறிப்புகள், அதாவது டைரி எழுதுற பழக்கம், சுயசரிதை, துண்டு பிரச்சுரங்கள், அதாவது நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்களே அந்த மாதிரி, அடுத்து கையெழுத்து பிரதிகள், இதெல்லாம் அவங்கள பத்தி தெரிஞ்சு கொள்வதற்கு நமக்கு என்ன முக்கியமான ஆதாரங்களா இருந்துச்சுன்னு சொல்லியிருப்போம். சரி, இந்த ஆதாரங்கள்லாம் இருந்துச்சு இல்லையா, இதெல்லாம் ஒரு இடத்துல நம்ம பாதுகாப்போம் இல்லையா, அந்த இடத்தோட பேர் என்னன்னு கேட்டாங்கன்னா ஆவண காப்பகம்னு சொல்லுவோம். சரி, அந்த எழுதப்பட்ட ஆதாரங்களை பாதுகாக்கக்கூடிய இடத்தை தான் நம்ம என்ன சொல்றோம், ஆவண காப்பகம்னு சொல்றோம். அந்த மாதிரி ஒரு ஆவண காப்பகம் இந்தியால எங்க இருக்கு அப்படின்னா புதுடெல்லியில இருக்கக்கூடிய இந்திய தேசிய ஆவண காப்பகம் எங்க அமைந்துள்ளதுன்னு கேட்பாங்க, புதுடெல்லியில இருக்கு. சரியா, இந்த இந்திய ஆவண காப்பகம், தேசிய ஆவண காப்பகம் தான் ஆசியாலேயே ரொம்ப பெருசு. இங்க கொடுத்திருப்பாங்க. ஆசியாலேயே மிகப்பெரிய ஆவண காப்பகம் எதுன்னு கேட்டாங்கன்னா இந்த இந்திய தேசிய ஆவண காப்பகம். இதுல எல்லா குறிப்புகளும் இருக்கும். இந்தியா சம்பந்தமான அரசியல், சமூகம், பொருளாதாரம், அந்த கலாச்சாரம், அங்க இருக்கக்கூடிய அறிவியல் ரீதியான வாழ்க்கை, அதுக்கப்புறம் மக்கள் நடைமுறைகள், இது பத்தின எல்லா நடவடிக்கை சம்பந்தமான குறிப்புகள் எங்க இருக்கும் அப்படின்னா இந்த ஆவண காப்பகத்துல இருக்கும். அடுத்து இந்த ஆவண காப்பகத்துல இப்ப ஆவண காப்பகம் இருக்கு இல்லையா, இதை பத்தி ஃபர்ஸ்ட் ஒரு என்ன சொல்றது, ஆவண காப்பகம் சம்பந்தமான ஒரு அந்த கான்செப்டை கொண்டு வந்தவர் யாரு அப்படின்னா ஜார்ஜ் வில்லியம் FOREST. அவர் தான் என்ன பண்ணுவாரு, இதுக்கான அந்த கான்செப்ட் கொண்டு வந்ததுனால இவரை இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரியா, இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டாங்கன்னா George William Forrest. George William Forrest அப்படின்றவரு இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அதுக்கடுத்த கொஸ்டின் என்ன கேட்கறாங்க அப்படின்னா தமிழ்நாடு ஆவண காப்பகம். சரி, அப்ப இது வந்து இந்திய அளவுக்குல பாத்தீங்கன்னா இந்திய தேசிய ஆவண காப்பகம் எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா நியூ டெல்லி, புதுடெல்லியில இருக்கு. அதுல எல்லா குறிப்புகள் இருக்கு. அதே மாதிரி தமிழ்நாடு ஆவண காப்பகம் அப்படின்றது எங்க இருக்குன்னா நம்ம சென்னையில இருக்கு. இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு ஆவண காப்பகம் இருந்துச்சு. இப்ப என்ன பண்றாங்கன்னா அதை சென்னை பதிப்பாசனம் அப்படின்ற பேர்ல இதை சொல்றாங்க. சரியா, சென்னை பதிப்பாசனம். கிட்டத்தட்ட தென்னிந்தியாவுல மிக பழமையான ஆவண காப்பகம் எதுன்னு கேக்குறாங்க அப்படின்னா இந்த தமிழ்நாடு அல்லது சென்னை பதிப்பாசனம் சொல்லுவோம். சரியா, இந்த இது வந்து தென்னிந்தியாவிலே மிக பழமையான ஆவண காப்பகம் சொல்லுவோம். இதுல எந்த குறிப்புகள் இருக்கும் அப்படின்னா டச்சுக்காரர்கள், டானிஸ், பாரசீகர்கள், மராத்தியர்கள், இவங்க நிர்வாகம் சம்பந்தமான விஷயங்கள் எந்தெந்த மொழிகள்ல இருக்குன்னா பிரெஞ்சு, போர்ச்சுகீசியம், தமிழ், உருது, இந்த நாலு மொழிகள்ல என்ன இருக்கும் அப்படின்னா இவங்களுடைய குறிப்புகள் எங்க இருக்கு, இந்த சென்னை ஆவண காப்பகத்தை, அதாவது தமிழ்நாடு அல்லது சென்னை பதிப்பாசனத்துல இந்த குறிப்புகள் இருக்கு. இப்ப இந்த குறிப்புகள்ல ரொம்ப முக்கியமானது யார் யாரை பத்தி இருக்கும் அப்படின்னா டச்சுக்காரருடைய பதிவுகளும் டேனியருடைய பதிவுகளும். இப்ப 1642ல டச்சு பதிவுகளும் இங்க கிடைக்குது. அது மட்டும் இல்லாம கொச்சி சோழமண்டல கடற்கரையில இருக்கக்கூடிய இடங்களை சம்பந்தமான எல்லா டேட்டாவும் என்ன பண்றோம்னா 1642 சம்பந்தமான கொச்சி சோழமண்டல கடற்கரைகள் அந்த பகுதிகளில் நடைபெறக்கூடிய வர்த்தக வணிகம் சம்பந்தமான குறிப்புகள் எல்லாமே நமக்கு இதுல கிடைக்குது. இது மட்டும் இல்லாம 1657ல இருந்து 1845 கால பகுதியை உள்ளடக்கிய இந்த பதிவுகள் நமக்கு கிடைக்குது. அது இல்லாம டேனியல் பத்தின 1777ல இருந்து 1885 கால பகுதியை சேர்ந்த குறிப்புகளும் நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? சோ இது எல்லாமே இந்த ஆவண காப்பகங்கள்ல சேமிச்சு வச்சிருக்கோம். எங்க? சென்னை பதிப்பாசனம் சொல்றக்கூடிய ஆவண காப்பகத்துல. இப்போ இந்த ஆவண காப்பகங்கள்லாம் குறிப்புகள் அப்படியே இருந்துச்சு. இதுக்கு இதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஒருத்தர் முயற்சி செய்யறாரு. அவர் பேர் தான் டாட்வெல். சோ டாட்வெல் என்ன பண்றாருன்னா, முதன் முதல்ல இந்த சென்னை பதிப்பாசனத்துல இருக்கக்கூடிய அந்த பதிவுகளை சென்னை நாட்குறிப்பு பதிவுகள் அப்படின்ற பேர்ல 1917ல முதன் முதல்ல என்ன பண்றாரு, பிரிண்ட் பண்ணி வெளியிடுறாரு, அச்சிட்டு வெளியிடுறாரு. இது மூலியமா நம்ம என்ன பண்றோம், இதுக்கு முன்னாடி இவங்க ஆட்சி பண்ணவங்களை பத்தி நம்ம என்ன பண்றோம் தெரிஞ்சுக்கிறது காரணமா இருந்துச்சு. எது அப்படின்னா இது. சோ அதனால தமிழ்நாடு ஆவண காப்பகத்தை பத்தியும் அதே மாதிரி இது ஒரு ஆவண காப்பகத்தோட ஒரு புதிய அத்தியாயம் உருவாத காரணமா இருந்தது எது அப்படின்னா இந்த இவருடைய நாட்குறிப்பு பதிவுகள். சோ இப்ப இது வந்து பார்த்தா இது வரைக்கும் பார்த்தது நம்ம என்ன பண்ணலாம், எழுதப்பட்ட ஆதாரங்கள் சொன்னோம். எழுதப்பட்ட ஆதாரங்களை என்ன பண்ணாங்கன்னா ஒரு இடத்துல சேமிச்சு வச்சிருப்பாங்க, அது ஆவண காப்பகம்னு பார்த்தோம். அந்த மாதிரி ஆவண காப்பகம் வந்து இந்திய தேசிய ஆவண காப்பகம்ன்றது நியூ டெல்லியில இருக்கு. தமிழ்நாடு பதிப்பாசனம் சொல்லக்கூடிய தமிழ்நாடு ஆவண காப்பகம் அல்லது சென்னை பதிப்பாசனம் எங்க இருக்கு அப்படின்னா சென்னையில இருக்கு. அதுக்கடுத்து எழுதப்பட்ட ஆதாரங்கள் முடிச்சதுக்கு அப்புறம் பயன்பாட்டு பொருள் சான்றுகள். பயன்பாட்டு பொருள் சான்றுகள்லாம் இப்ப எக்ஸாம்பிளுக்கு இவங்க காலகட்டத்துல நம்ம இந்தியாவில கட்டப்பட்ட கட்டிடங்கள். சரியா? இப்ப சென்னையில வந்து பாத்தீங்கன்னா புனித ஜார்ஜ் கோட்டை கட்டியிருப்பாங்க. அதே மாதிரி கடலூர்ல புனித டேவிட் கோட்டை கட்டியிருப்பாங்க. டெல்லியில இந்த இப்ப நம்ம பயன்படுத்தக்கூடிய பழைய பாராளுமன்றம், இப்ப புது பாராளுமன்றம் ஓபன் பண்ணிட்டாங்க, பழைய பாராளுமன்றம் இருக்கு அந்த கட்டடம், இந்தியா கேட்டு, அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவர் மாளிகை, இந்த மாதிரியான இடங்கள் எல்லாம் வந்து இவங்களால கட்டப்பட்டது. அதெல்லாம் நம்ம என்ன பண்றோம், பயன்பாட்டு பொருள் ஆதாரங்கள் சொல்றோம். சோ அது வந்து மேட்ச் the ஃபாலோயிங்ல கேட்பாங்க. பயன்பாட்டு பொருள் ஆதாரங்கள் அப்படின்றது கிட்டத்தட்ட ஓவியங்கள், சிலைகள், அதெல்லாமே பாத்தீங்கன்னா பயன்பாட்டு பொருள் ஆதாரங்கள் சொல்லுவோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான குறிப்பு வந்து ஃபர்ஸ்ட் புனித பிரான்சிஸ் ஆலயம் எங்க அமைந்துள்ளதுன்னு கேட்பாங்க, கொச்சின். இல்லைன்னா இந்த கண்டென்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா பொருத்துகள்ல கொடுத்துருவாங்க. சரியா? பொருத்துகளை கொடுத்துட்டு இது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா புனித பிரான்சிஸ் ஆலயம் கொச்சின், புனித லூயிஸ் கோட்டை பாண்டிச்சேரி, புனித ஜார்ஜ் கோட்டை சென்னை, புனித டேவிட் கோட்டை கடலூர், இந்தியா கேட்டு டெல்லி பாராளுமன்றம், குடியரசுத் தலைவர் மாளிகை. இது மூணு பாத்தீங்க அப்படின்னா டெல்லி. சரிங்களா? இது மூணு வந்து குடியரசுத் தலைவர், இது மூணு வந்து டெல்லி. அப்போ எது எது எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படின்ற கொஸ்டின்ல கேட்பாங்க, இது பொறுத்துகளை கேட்பாங்க, அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த காலகட்டத்தை சேர்ந்த வரலாற்று சிறப்புமிக்க பொருட்கள்லாம் பாதுகாக்கக்கூடிய இடம். இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஆவண குறிப்புகளை பாதுகாக்கக்கூடிய இடம் வந்து ஆவண காப்பகம் சொன்னோம் இல்லையா, அது மாதிரி அவங்க பயன்படுத்தின பொருட்களை பாதுகாக்கிற இடம் வந்து மியூசியம் சொல்லுவோம். சரியா? அது அருங்காட்சியகம் சொல்லுவோம். அந்த மாதிரி அருங்காட்சியகம் வந்து இங்க இந்தியாவில இருக்கக்கூடிய அருங்காட்சியகம் பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவின் மிகப்பெரிய அருங்காட்சியகம் டெல்லியில இருக்கக்கூடிய அருங்காட்சியகம் சொல்லியிருப்பாங்க. சரியா? அது இந்திய தேசிய அருங்காட்சியகம் சொல்லுவோம். இது எங்க இருக்கு அப்படின்னா டெல்லியில இருக்கு. அதான் இந்தியான்னு ரொம்ப பெருசு இந்திய தேசிய அருங்காட்சியகம். இது எப்ப ஆரம்பிக்கப்படுதுன்னா 1749ல ஆரம்பிக்கப்படுது இந்திய தேசிய அருங்காட்சியகம். சரி, அருங்காட்சியகத்துல என்ன பண்ணிருப்பாங்க, அவங்க பயன்படுத்தின பொருட்கள் எல்லாமே சேமிச்சு வச்சிருப்பாங்க. இது இல்லாம இவங்களுடைய நிர்வாகம் பத்தி அறிஞ்சுக்கிறதுக்காக இன்னொரு தகவல் நமக்கு கிடைக்குதுன்னா நாணயங்கள் அல்லது அவங்க வெளியிட்ட பணங்கள். சரியா? அப்படி நாணயங்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா நம்ம 1857க்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 57 போருக்கு அப்புறம் 1858ல விக்டோரியா மகாராணி அவங்க ரூல், அவங்க ஆட்சியில இருக்கும், அவங்க இருக்கும்போது என்ன ஆகும்னா நம்ம பெருங்கலகம் முடிஞ்சதுன்னா இந்திய அரசாங்கம் நேரடி, அதாவது இந்தியா வந்து தனியார் கிட்ட இருந்து இங்கிலாந்து அரசாங்கம் மன்னர் கிட்ட போயிரும். அப்படி போனதுக்கு அப்புறம் அப்ப அந்த டைம்ல இருந்தவங்க விக்டோரியா மகாராணி. விக்டோரியா மகாராணிக்கு பின்னாடி ஆட்சிக்கு வந்தவர் தான் பாத்தீங்கன்னா ஏழாம் எட்வர்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏழாம் எட்வர்டு அப்படின்றவரு விக்டோரியா மகாராணிக்கு பின்னாடி இந்தியாவுல ஆட்சிக்கு வந்தவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா 1862ல அவருடைய முதல் நாணயம், அதாவது உருவம் தாங்கிய நாணயத்தை வெளியிட்டிருப்பாரு. சரியா? அவர் பேர் வந்து விக்டோரியாக்கு பின்னாடி ஆட்சிக்கு வந்த ஏழாம் எட்வர்டு அவருடைய உருவம் தாங்கிய நாணயத்தை 1862ல வெளியிட்டிருப்பாரு. அது வந்து அவங்களோட முக்கியமான நாணயமா இருக்கும். அதுக்கப்புறம் ஆறாம் சார்ஜ் 5 ரூபா நோட்டு, 6 5 வச்சுக்கலாம். ஆறாம் சார்ஜோடைய 5 ரூபாய் நோட்டு. இப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்கு இல்லையா, இந்திய ரிசர்வ் வங்கி வந்து பாத்தீங்கன்னா 1935ல ஆரம்பிப்பாங்க. ரிசர்வ் பேங்க் ஆக்ட் RBI ஆக்ட்னு சொல்லுவோம். 1934 RBI act படி இந்திய ரிசர்வ் வங்கி 1935ல ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு பணம் பிரிண்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணக்கூடிய அதிகாரம் இருக்கும். சரிங்களா? இப்ப இந்திய ரிசர்வ் வங்கி 1934 ஆரம்பிக்கும் போது தனியார் வங்கி. 1949ல ரிசர்வ் வங்கி என்ன பண்ண வைப்பாங்கன்னா நேஷனலைஸ் ஆக்கியிருப்பாங்க, தேசிய வங்கி ஆக்கியிருப்பாங்க. அது வரைக்கும் அது என்ன ஆகும், தனியார் வங்கியா தான் இருக்கும். இப்ப இந்த இந்திய ரிசர்வ் வங்கி என்ன பண்ணா ரூபாய் நோட்டுகளை பிரிண்ட் பண்ணி வெளியிடக்கூடிய அதிகாரம் இருக்கனால அவங்க ஆறாம் சார்ஜருடைய உருவம் தாங்கிய 5 ரூபாய் நோட்டை வெளியிட்டிருப்பாங்க. எப்ப அப்படின்னா ஜனவரி 1938ல வெளியிட்டிருப்பாங்க. சோ இதெல்லாம் இவங்களுடைய ஆதாரங்கள். இதுல இல்லாம புனித டேவிட் கோட்டை, புனித டேவிட் கோட்டை எங்க கட்டப்படுதுன்னு கேட்பாங்க. கடலூர் ஆல்ரெடி அங்க இருக்கு. இது யாரால கட்டப்படுது அப்படின்னா ஆங்கிலேயர்களால் கட்டப்படுதுன்னு கொடுத்திருப்பாங்க. ஆக்சுவலா அது நாயக்க மன்னரால் கட்டப்பட்டது. ஆங்கிலேயர் கட்டுப்பாட்டுல வந்தது 1690ல. சரிங்களா? புனித டேவிட் கோட்டை 1690 ஆங்கிலேயர் கட்டுப்பாட்டுல வந்தது. இது வரைக்கும் இருக்கிறது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா பிரிட்டிஷ் இவங்களை அந்த 5 ஐரோப்பியர்கள் பாக்குறதுக்கு முன்னாடி அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கான எவிடன்ஸ் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இதுக்கு முன்னாடி இருக்கிற ரேட்டெல்லாம் கொடுத்திருந்தாங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.